வரப்போற பண்டிகைக்கு வீட்டெல்லாம் க்ளீன் பண்றதுக்கு ஏகப்பட்ட பேர் Ask Jhansi hard water stain remover order பண்ணியிருக்காங்க. நீங்களும் ஆர்டர் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதை யூஸ் பண்றதுக்கு முன்னாடி கண்டிப்பா இந்த ஒரு விஷயத்துக்கு இதை யூஸ் பண்ணக்கூடாதுங்க. அதை யூஸ் பண்ணா பின்னால வந்து நீங்க வருத்தப்படுவீங்க. ஸோ அதை பத்தி ஒரு விளக்கம் கொடுத்துடலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோ. நான் ASK Jhansi Suhaina Mazhar. நம்ம வீட்டில் உப்பு தண்ணி கரை இருக்கும் பாத்ரூம்ல. எவ்வளோ நாள் பட்ட உப்பு தண்ணி கரையா இருந்தாலும் இந்த ASK Jhansi hard water stain remover வாங்கி பயன்படுத்தி பாருங்க. பாத்ரூம் பளிச்சுன்னு மாறுறதை பார்க்கலாம். இதை எப்படி கிளீன் பண்ணும் அப்படின்னா, இதுல வந்து நெடி வருமா அப்படிலாம் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. கண்டிப்பா இதுல நெடி வராதுங்க. பாருங்க, எந்த ஒரு புகையும் வராது, நெடியும் வராது. ஆனா உப்புல பட்டதுமே அது அப்படியே பொங்குன மாதிரி வரும். பட் கையில பட்டா ஒண்ணுமே ஆகாது. ஆக்சிடென்டலா பட்டா கூட நீங்க பயப்பட தேவையில்லை, உடனடியா கையை கழுவிக்கலாம். ஸோ அதனால இதை யூஸ் பண்ணும்போது கிளவுஸ்லாம் வேர் பண்ணணும்னு அவசியம் இல்லை, மூக்குக்கு மாஸ்க்லாம் போடணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ கரகரையாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கே தெரியும். நான் இப்போ வந்து சின்னதாக ஒரு டெமோ காமிச்சிட்டு எதுக்கு இதை யூஸ் பண்ணக்கூடாது, அதுக்கு பதில் என்ன செய்யலாம் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தரை நல்லா காஞ்சிருக்கு. எப்போவுமே காஞ்ச தரையில மட்டும் இதை வந்து ஊற்றுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே அழுக்கு இருக்கோ அங்கே மட்டும் பொங்குறதை நீங்கள் பார்க்க முடியும். எல்லா இடத்துலையும் பொங்கலை பாருங்க. லைட்டாக அந்த வெள்ளை வெள்ளை பேச்சஸ் நான் தேய்க்கிறேன். தேக்க தேக்க அந்த ஒயிட் வருது பார்த்தீங்களா, அந்த அழுக்கு எடுத்துட்டு வர்றது தான் அந்த ஒயிட் வந்து குறிக்குது. அப்படியே மேஜிக் மாதிரி பளிச்சு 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 பளிச்சுன்னு கரை போறதை நீங்க கண்ணு முன்னாடி பார்க்க முடியும். தேய்ச்சி கழுவி விட்டுட்டு நெக்ஸ்ட் டே அகெயின் ரிப்பீட் பண்ணீங்கன்னா திரும்ப மிச்சம் மீதி இருக்கிறதெல்லாம் வந்துடும். ஏன்னா இது லேயர் பை லேயரா ஒரு எம்எம் வரைக்கும் தான் அது ஊடுருவி வேலை செய்யும். அதுக்கு மேல இருந்தா நம்ம டைல்ஸ் வந்து டேமேஜ் ஆயிரும். அதனால அந்த மாதிரி நாங்கள் வந்து பண்ணியிருக்கோம். உங்களோட கரை எவ்வளோ திக்கோ அது மாதிரி ஒரு டூ டைம்ஸ் ரிப்பீட் பண்ணீங்கன்னா எவ்வளோ நாள் பட்ட கரையா இருந்தாலும் கம்ப்ளீட்டா போயிருங்க. இப்ப பாருங்க, இந்த மாதிரி டைல்ஸ் வால் டைல்ஸ் கிளீன் பண்ணலாமா அப்படின்னா வால் டைல்ஸும் தாராளமா கிளீன் பண்ணலாம். இந்த வால் டைல்ஸ் நான் உங்களுக்கு க்ளோஸ் அப்ல காட்டுறேன். இதுல எவ்வளவு அழுக்கு இருக்குன்னு பாருங்க. ஜஸ்ட் இதுல ஒட்டி இருக்கிறத வச்சுதான் நான் தேய்க்கிறேன். தேக்க தேக்க அப்படி அப்படியே அழகா பாருங்க. ஒரு ஒரு நிமிஷம் ஊறினா அப்படியே அழகா போயிரும். இந்த மாதிரி நமக்கு சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா சோப்பு கரை இருக்கும். இந்த மாதிரி சோப்பு கரைக்கும் இதை யூஸ் பண்ணலாம் தாராளமா. நான் வந்து இது மேல லைட்டா கொஞ்சம் தான் ஊத்துறேன். நான் இப்படியே இது மேல தேய்க்கிறேன். தேக்க தேக்கவே அந்த கரை வந்து அப்படியே எடுத்துட்டு வந்துடும். ஓகே, இதை வந்து எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா நம்ம வந்து பாலிஷ்டு சர்ஃபேஸ் தவிர மற்ற எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். நம்ம எதெல்லாம் பாலிஷ் பண்ணுவோமோ அதுக்கு வந்து யூஸ் பண்ணக்கூடாது. யூஸ் பண்ணால் என்ன ஆகும்னா பாலிஷ் போகும், அவ்வளோதான், வேற ஒன்றும் நடக்காது. இப்போ நான் தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணுறேன். இதை வந்து நீங்கள் ஒரு டைம் யூஸ் பண்ணிட்டு அப்படியே விட்டுட்டீங்கன்னா கரை அவ்வளோ சீக்கிரம் படியாதுங்க. நீங்கள் எவ்ரிடே யூஸ்க்கு வந்து ASK Jhansi bathroom cleaner பெஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் அல்லது வந்து ரொம்ப கரை இருந்தால் த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் மட்டும் லைட்டாக யூஸ் பண்ணால் போதும். இப்போ உங்களுக்கு தெரியும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ்னு. இந்த மாதிரி அழுக்கு பிடிச்ச ஸ்டூலு, பக்கெட்டு இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம்னா ஓ எஸ் தாராளமாக யூஸ் பண்ணலாம்.
ரொம்ப கஷ்டம் இல்லாமல் அப்படியே அழகாக பாருங்க, அந்த கறை வந்து போகிறது உங்களுக்கு தெரியும். இந்த இடத்துல இருக்கிற கலர் அப்படியே சேஞ்ச் ஆகும், கண்ணு முன்னாடி சேஞ்ச் ஆகும். சும்மா நம்ம வந்து அப்படியே அதில் ஒட்டிட்டு இருக்கிறத வச்சு லைட்டாக தேய்ச்சாலே அந்த கறை வந்து போயிடும். இப்போ பாருங்க, இந்த இடத்துல எவ்வளோ கரையாக இருக்கு. அவ்வளோதான். ஜஸ்ட் ஜஸ்ட் உங்கள் கண்ணு முன்னால லைவாக நான் க்ளீன் பண்ணது. அவ்வளோ ஒரு எஃபர்ட்டே இல்லாமல் அவ்வளோ ஈஸியாக வந்து க்ளீன் ஆயிடுச்சு. இதை ஆர்டர் பண்ணோன்னா அந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், பொருள் வந்து வீடு தேடி வரும். சரி, அப்போ வந்து பைப் மாதிரி இதுக்கெல்லாம் என்ன தான் யூஸ் பண்ணுறது, இது வேண்டாம்னா இதை விட எஃபெக்டிவாக என்ன இருக்கும் அப்படின்னா, இதுக்கு நீங்கள் ASK Jhansi multi cleaner use பண்ணலாம். இது வந்து ஸ்ப்ரேயரோடவே வந்துடும். ஸோ உங்களுக்கு பைப் மட்டும் இல்லை, அடுப்பு, அடுப்பு திட்டு, ஃப்ரிட்ஜு, காரு, டூ வீலர், கண்ணாடி, முகம் பார்க்குற கண்ணாடி, அதே போல் நம்ம வந்து சிங்க்கு, டைல்ஸில் எவ்வளோ கரையாக இருந்தாலும் அதுக்கு, சிம்னிக்கு, எல்லாத்துக்குமே இது வந்து நான் கொரசிவ். அதாவது என்னன்னா நமக்கு இது யூஸ் பண்ணும்போது பொருள் வந்து துருப்பிடிக்கும் அப்படிங்கிற அந்த கவலை தேவையில்லை. இப்போ இதுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி கம்பி நார் தான் போடணும் அப்படின்னு கூட அவசியம் இல்லை. சும்மா அந்த ஸ்காட்ச் பிரைட் யூஸ் பண்ணாலே போதும் நமக்கு. பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற எல்லாமே எடுத்துகிட்டு வந்துடும். ஈவன் சா லைட்டாக துருப்பிடிச்ச மாதிரி இருந்தால் கூட அந்த திருப்பு கூட லைட்டாக வந்து போயிடுங்க இதை யூஸ் பண்ணும்போது. அதனால உங்களுக்கு அந்த புள்ளி புள்ளியாக இருக்கிறதெல்லாம் மறைஞ்சு உங்களுக்கு நீட்டான ஒரு அழகான லுக்கு வந்து கிடைக்கும். ஸோ ரொம்ப சீக்கிரமாக வேலை முடிஞ்சிருங்க. மெயினாக சிம்னி சிம்னி க்ளீனிங்க்கு ஆள் வச்சு தான் நீங்கள் க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இனிமேல் ஆள் வைக்காதீங்க. அவங்க வந்து காஸ்டிக் சோடா மாதிரி ரொம்ப கரசிவ் மெட்டீரியல் போட்டு க்ளீன் பண்ணுவாங்க. ஆனால் வந்து பின்னாடி இந்த மாதிரி டாட்ஸ் விழும். அதனால் நீங்களே க்ளீன் பண்ணிடலாம். ஒரு செகண்டில் என்ன பிசுக்கு எடுத்துகிட்டு வந்துடும். எவ்வளோ கையில் பட்டாலும் ஒன்றும் ஆகாது.
So ASK Jhansi multi cleaner கண்டிப்பாக எல்லார் வீட்லையும் இருக்க வேண்டிய ஒரு மஸ்டான ப்ராடக்ட்டுங்க. ஸோ நம்ம ASK Jhansi cleaning product ரேஞ்சில் ஃபிஃப்டீன் ப்ளஸ் ப்ராடக்ட் இருந்தாலும் கூட பர்சனலாக எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃபேவரட்டான ப்ராடக்ட் இந்த ASK Jhansi multi cleaner. இப்போவே ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ASK Jhansi multi கிளீனரும் ASK Jhansi hard water stain ரிமூவரும் order பண்ணிடுங்க. யார் உங்கள் வீட்டில் க்ளீனிங் ஒர்க் பண்ணுவாங்களோ அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக எஃபர்ட்லெஸ் க்ளீனிங்காக இருக்கும். வாட்ச் பண்ண எல்லாருக்கும் thank you.